நல்லா பேசுங்க. அவதே அவதே அவரே தான். யார் யாருக்கு எது எதை எந்தெந்த வயசுல எப்ப எப்படி தரணும்னு நம்ம ஈண்டெடுத்த அன்னை ஆதிபரா சக்தி அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த எல்லையை காக்கக்கூடிய சக்தி மாதிரி தான் தெரியும். அதனாலதான் கோயிலுக்கு போனோடனே சாமி கிட்ட வேண்டக்கூடாது அப்படிம்பாங்க. காஞ்சி மகா பெரியவர் அவரை பார்த்துருக்கீங்களா? காமாட்சியினுடைய மைந்தர். ஆமா, பூசாரி காஞ்சி மகா பெரியவர். அவர் குரு குருநாதர். அவர் கையில ஒரு கம்பு வச்சு காவி வேட்டி, இந்த தவுள்கார் மாதிரி அழகான காவியில வேட்டி கட்டி மொட்டை போட்டு தலையில முக்காடு போட்டு உட்கார்ந்துருப்பார். கூகுள்ல பாத்தீங்கன்னா தெரியும். அவர் சொல்வாரு, இறைவன் மீது நம்ம எப்படி பக்தி வைக்கணும் அப்படின்னா பூனைக்குட்டி மாதிரி பக்தி வைக்கணும், குரங்கு குட்டி மாதிரி பக்தி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அது என்ன பூனைக்குட்டி மாதிரி பக்தி, குரங்கு குட்டி மாதிரி பக்தின்னா, நீங்க ஆமா அப்படிங்களா? அட போயா, பவுன் இன்னைக்கு ஐம்பதாயிரம் வைக்குது, அஞ்சு பவுன் ரெண்டரை லட்சம் ரூபாய், அறுபதாயிரம், மூணு லட்சம் ரூபாய்க்கு ஆத்தா வாங்கி தரானா ஆத்தா.
எந்திரிச்சிடாங்க. இல்லை,
நாங்களே சத்தம் இல்லாம வீட்டுக்காரர் சட்டப்பையில எடுத்து அப்படிங்கிற அஞ்சரை பட்டிகள் அடுப்படியில இருக்கிற அஞ்சரை பட்டியில வச்சு அண்ணன் முன்னாடி அத்தாச்சிட்டு ஏழை சீட்டு போட்டு அப்படியே சிறுக சிறுக சிறுவாடு சேர்த்தா நகை வாங்கி வச்சிருக்கோம். அதை போய் ஆத்தா வாங்கி கொடுத்தானா ஆத்தா அப்படின்போம். ஆனா அடுத்த வருஷம் இதே விளக்கு பூஜைக்கு நம்ம வரும் பொழுது, இந்த திருவிழாக்கு வரும் பொழுது நம்ம குடும்பத்துல ஒரு கடன், ஒரு கவலை, ஒரு கஷ்டம், தொழில நஷ்டம், கொஞ்சம் பிரச்சனை, நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை.
லைவ் என்ன பண்ண?
இப்ப என்ன செய்வோம்? நேர தலைவலிய தண்ணியை ஊத்திட்டு மாரியத்தா கோயிலுக்கு வந்துருவாரு. ஏ சக்திமாரி, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையாடி? உனக்கு அன்னதானத்துக்கு கொடுத்தேன், வரி கொடுத்தேன், விளக்கு பூஜை கொடுத்தேன், முளைப்பாரி போட்டேன், உருண்டு கொடுத்தேன், அக்னி செடி எடுத்தேன், பால் குடம் எடுத்தேன், வேல் போட்டேன், எல்லாம் பண்ணனே, என் குடும்பத்தை கண்ணை திறந்து பார்க்க மாட்டேன்டியே அப்படின்னு. அதைத்தான் கடவுள் அந்த மகா பெரியவர், காஞ்சி மகா பெரியவர் சொன்னாரா, நல்லது நடந்தாலும் சாமியால, கெட்டது நடந்தாலும் சாமியால. அஞ்சு பவுன் சங்கிலி வாங்கினா நம்மளால, உண்மைதானே நம்ம சொல்றது. கஷ்டம் வந்துருச்சுனோடனே மாரியாத்தா போய் திட்ட ஆரம்பிச்சிடும், உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா இல்லையா, நீயும் பெண் தானே, பார்த்துக்கிட்டு ஒரு நாள் எப்படி உட்கார முடியும் அப்படின்னு. அந்த மாத்திரத்துதான் நல்லது நடந்தால் நீயே, கெட்டது நடந்தால் நீயே, அம்மாவோட காலை கெட்டியா புடிச்சுக்கணும். அதற்காக தான் எந்த கோயிலுக்கு போனாலும் வேண்டக்கூடாது.
இங்க பாருங்க. ஆ மயிலாண்ணே,
ஒரு வீட்டுல மயனுக்கு முப்பது வயசாச்சு, அம்மா பாவம் மாமியா கோவில் கோவிலா போய் விளக்கு போட்டு மருமகளை கூட்டு வந்தான்.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
மருமக வந்து மூணா நாள் மாமியா போயிட்டா மொழி வந்தது, விளக்கு போட்டு கூட்டு வந்தது. நிச்சயத்தன்னைக்கு சொல்லுவா, அத்தை நீங்க இல்லைன்னா நான் இல்லத்த அப்படிம்பா. கல்யாணம் ஆன நாலா நாள் மாப்பிள்ளைட்ட உங்க வீட்டுல ஒண்ணும் உங்க அம்மா இருக்குன்னு இல்ல, நான் சொல்லுவாரு, நான் இருக்கணும். அடே அப்பா, ஏன் அப்படின்னா அதே மாதிரி இருபது வயசு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுல நாலு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கும். என் வாரிசு தலைக்கணும், என் வம்சம் செழிக்கணும், ஆத்தா மரியாதை எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை கொடு, பிச்சையை கொடுன்னு மடிப்பிச்சை ஏந்தி அன்னதானம் எடுத்து பால் குடம் எடுத்து பட்டாளமுக்கு பாத யாத்திரை போய் ஐயப்பன் கோயிலுக்கு போய் என்ன ஊர்ல இருக்க நேர்த்திக்கடையெல்லாம் செஞ்சு ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கோம். இப்போ அவன் இருபது வயசு ஆகுது. அவன் படுத்துற பாட்டுல நம்ம சொல்லுவோம், உன்னை பெற்றதுக்கு நான் சும்மா இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் யார் யாரால எதை எதை தாங்க முடியும்ன்றது அந்த ஆத்தாளுக்கு மட்டும்தான் தெரியும். இது வரைக்கும் எனது அருமைக்குரிய தாய்மார்கள் சகோதரிகள் இங்க போய் சாமி கிட்ட அம்மா அதை கொடு இதை கொடுன்னு கேட்டிருந்தாலும் இனிமேல் கேட்கக்கூடாது. கோயிலுக்கு போனோடனே நம்ம சொல்லக்கூடியது ரெண்டே ரெண்டு, அம்மா நீ நல்லா இருக்கியா, ஒரே கேள்வி. ஏன் தெரியுமா? நம்ம ஒரு யாரையோ உங்க உறவினர்களை கொஞ்ச நாள் கழிச்சு சந்திக்கிறீங்க, கொஞ்சம் வருஷம் கழிச்சு சந்திக்கிறீங்க, இந்த ஊர்ல குடியிருந்திருக்காங்க, அவங்க வீடு வாங்கி வெளியூர் போயிட்டாங்க, இந்த திருவிழாவுக்கு வர்றாங்க, என்னம்மா நீ நல்லா இருக்கியா அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நம்ம கேட்ட உடனே அவங்க நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க. நான் என்னத்த இருந்தேன், இந்த அதே ஓட்டு வீட்டுலதான் இருக்கேன், அதே சீட்டு வீட்டுலதான் இருக்கேன், அதே கஷ்டப்பட்டது அப்படின்னு நம்மளுடைய நிலைமை எடுத்து சொல்லுவோம். அந்த மாதிரி சக்தி மாறிட்டா அம்மா நீ நல்லா இருக்கியான்னு நீங்க கேட்கும்போது அவன் நம்மளை பார்த்து கேட்பான், நான் நல்லா இருக்கேன், இன்னைக்கு பூசாரி பொங்கல்ல இனிப்பு கம்மியா போட்டாரு, சேலையை துவைக்காம கட்டிட்டாரு அப்படின்னு நம்மள்ட்ட குறை சொல்லுவான். அந்த குறைகள் இல்லாட்டினா பூசாரி என்னை நல்லா பாத்துக்கிறாரு அப்படிம்பா. அப்ப நம்மளை கேட்பா, நீ நல்லா இருக்கியா, என்னத்தா தாயே ஈஸ்வரி நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆகையினால அர்ச்சனை பண்ணது போக மிச்சம் இருக்கிற பூக்களை எடுத்து கையில வச்சுக்கிட்டு நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்க அன்னை சக்தி மாறிட்ட உங்க மனசுல என்ன கவலை, கவலை இல்லாத மனுஷனே கிடையாது. கழுத்த அளவுக்கு பணம் இருந்தாலும் அவனுக்கும் ஒரு கவலை இருக்கும். காசே இல்லாதவே துண்டை விரிச ரோட்ல நிம்மதியா தூங்குவியான். இலவ மஞ்சு மெத்த எட்டு அடுக்கு போட்டு படுத்தாலும் தூக்கம் வராது பணக்காரன். இந்த மாதிரி கவலை இல்லாத மனுஷனே இல்லை. உங்க மனசுல என்ன கவலை இருக்கோ, படிப்பு வரல, உங்க வீட்டுக்காரர் சொன்னபடி கேட்கல, கை கால் வலிக்குது, உடம்புல வீட்டுல வந்து வாங்குற சம்பளம் தங்கல, என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்ணை மூடி கையை கூப்பி முன்னாடி உட்கார்ந்துருக்க சக்தி மாறிட்ட ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. என் அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த பூவை அம்மாவுடைய பாதத்துல ரெண்டு கையால போட்டு தொட்டு கும்பிட்டுக்கோங்க. தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு பிரசாதம் கொடுத்துருக்காங்க இல்லையா? தேங்காய், வாழைப்பழம், கல்கண்டு, வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் அம்மா முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. சீக்கிரம் அம்மா முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு பூஜை ஆரம்பிக்கையில ஒரு ஸ்பூன் வந்து இலையில வச்சோம்ல, அதை தூக்கி அந்த ஸ்பூன் போடணும். இப்போ அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்க போறோம். தேங்காய், பத்தி குத்தாத வாழைப்பழம். பத்தி குத்தி இருந்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்தை தனியா எடுத்து வச்சிருங்க. பத்தி குத்தாத வாழைப்பழம், கல்கண்டு, வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் எடுத்து அம்மா முன்னாடி வச்சுக்கிட்டு நீர் விழாவும். தீர்த்த பாத்திரத்துல இருக்க தீர்த்தத்தை எடுத்து நீர் விழாவுறன்னா என்னன்னா, சில பேர் என்ன தெரியுமா செய்வோம், தெரியாம தீர்த்தத்தை எடுத்து விளக்கையே சுத்துவோம். அப்படி விளக்கு சுத்தக்கூடாது. அந்த பிரசாதத்தை மட்டும் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, கல்கண்டு அதை மட்டும் அப்படி சுத்துங்க. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகவீர் பிரம்மாக்னோ பிரம்மாக்னகதம் பிரம்ம வைதேனே கந்தவய பிரம்ம கர்ம சமாதினா. அப்படியே நீர் விழாவிட்டு இந்த கல்கட்டை கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. அந்த தீர்த்தத்தை பாதத்துல விட்டுருங்க. கல்கண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கொஞ்சமா கையில எடுத்துக்கோங்க. அந்த எரிகிற தீபத்துக்கு வச்சுக்கோங்க அம்மா கிட்ட. ஓம் பிராணாய ஸ்வாகா, அபானாய ஸ்வாகா, வியானாய ஸ்வாகா, உதானாய ஸ்வாகா, சமானாய ஸ்வாகா, பிரம்மனே ஸ்வாகா. அப்படியே அந்த கல்கண்டுல வச்சிருங்க. ஒரு ஸ்பூன் தீர்த்தம் எடுத்து அம்மாவுடைய கல்கண்டு கொடுத்தீங்க இல்லையா, அங்கே காமிச்சிட்டு பாதத்துல விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் தீர்த்தம் எடுத்து அம்மாவுடைய பாதத்துல காமிச்சிட்டு பாதத்துல விட்டுருங்க. அழகா ஒரு குழவு கொடுங்க பாப்பா எல்லாரும் நல்லா. ஆ சரி, நல்லா பிள்ளையார்ல இருந்து கருப்பை வரைக்கும் பாட்டு படிப்போம். எல்லா தாய்மார்களும் சகோதரர்களும் கை தட்டி ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுவாமியே ஹரஹர நம பார்வதி பதையே.
ஜெய். அரோகரா சரணமையப்பா. ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சர்வம் கோவிந்த நாம சங்கீர்த்தனா.
கோவிந்தா ஹரே கோவிந்தா.
மீனாட்சி அம்பிகைக்கு, காமாட்சி அம்பிகைக்கு, காசி விசாலாட்சி அம்பிகைக்கு, சர்க்குரு மகராஜுக்கு, அன்னை சக்தி மாரி தேவிக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு, பாண்டி முனீஸ்வர சுவாமிக்கு, கருப்பண்ண சுவாமிக்கு, அன்னை தேவி மாரிக்கு ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா, ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய் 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 ஜெய். ஸ்ரீ கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா. ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
சரவண பவ சரவண பவ சரவண பவ பாகிமாம் சுப்பிரமணியா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா பாகிமாம் வேலாயுதா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
கலாவல்லி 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 பாகிமாம் கலைவாணி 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி ஜெய சரஸ்வதி பாகிமாம் ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ சரஸ்வதி ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
மகாலட்சுமி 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 பாகிமாம் ஸ்ரீதேவி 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெயலக்ஷ்மி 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 பாகிமாம் ஸ்ரீலக்ஷ்மி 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
பராசக்தி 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 பாகிமாம் மகாசக்தி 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாகிமாம் ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
சம்புகுமாரா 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 பாகிமாம் சபரிகிரீசா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
வெங்கடேச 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 பாகிமாம் ஸ்ரீனிவாசா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஜெய ராமா ஜெய ராமா ஜெய ராமா பாகிமாம் ஸ்ரீராமா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஆஞ்சநேய ஆஞ்சநேய பாகிமாம் ஹனுமந்தா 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 ரட்சமா.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா.
ஆஞ்சநேய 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 பாகிமாம் ஹனுமந்தா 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 ரட்சமா. ஹனுமந்தா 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 ரட்சமா. ஹனுமந்தா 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 ரட்சமா. விநாயகர் வேல் முருகனுக்கு பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா.
அரோகரா.
பச்சை மயில் வாகனனே
சிவபால சுப்பிரமணியனே வா.
எந்த இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம்
எல்லளவும் பயமில்லையோ.
எந்த இச்சையெல்லாம் உந்தன் மேலே
வைத்தோம் எல்லளவும் பயமில்லையோ. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. எந்த இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தோம் எல்லளவும் பயமில்லையோ.
கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவே.